செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba சேனல் சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் நம்ம ஸ்கூல்ல, அதாவது பள்ளியில நீதிநெறி வகுப்புகள், மாரல் சயின்ஸ் அப்படின்னு ஒரு வகுப்பு இருந்துட்டு வந்தது. அதுல ஆசிரியர்கள் இதிகாசங்கள்ல இருந்தும் புராணங்கள்ல இருந்தும் நல்ல பண்புகளை வளர்க்கக்கூடிய கதைகளை சொல்லுவாங்க. பாட்டி தாத்தாவும் வீட்டுல அந்த மாதிரி கதைகளை சொல்லி குழந்தைங்களை வளர்த்துட்டு வந்தாங்க. இப்போ நிலைமை மாறிடுச்சு. குழந்தைங்க கையில மொபைலு, கேமுன்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்னு ஒரு தனி உலகத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இது நன்மை பயக்குமா அப்படிங்கிறது ரொம்ப சந்தேகம். அவங்கள நம்ம கதைன்ற உலகத்துக்குள்ள இழுத்துட்டு வந்தா அவங்களுக்கு எதிர்காலம் ரொம்ப நல்லதா இருக்கும். அந்த மாதிரி கதைகளை தான் நான் இங்க சொல்லிட்டு வரேன். நீங்க இந்த கதைகளை கேட்கறது மட்டும் இல்லாம உங்க குழந்தைங்களுக்கும் சொல்லுங்க. இந்த கதைகள் ரொம்ப நன்மை தரக்கூடியதா இருக்கும். இன்னைக்கு கதைக்குள்ள நம்ம போலாமா? தேவதை வந்தாள். பூங்கொடி ஒரு பொண்ணு வாசல்ல சாயங்காலம் தீபம் வைக்க வந்த போது மூணு பெண்கள் அவரோட வீட்டு வாசல்ல நிக்கிறத பார்த்தா. அதுல ஒரு பொண்ணு கருநிறம், முகத்துல வேதனை, சுறுசுறுப்பு இல்லாம ரொம்ப வாட்டமா இருந்தா. அடுத்த பொண்ணு கம்பீரமாகவும் முகம் மகிழ்ச்சியாகவும் இருந்தா. அவளை சுற்றி ஒரு நல்ல மணம் வீசிட்டு இருந்தது. ரொம்ப உற்சாகமா இருந்தா. மூணாவதா இருக்க பொண்ணு பளிச்சுன்னு பிரகாசமா இருந்தாலும் அவ முகத்துல கொஞ்சம் அவநம்பிக்கையும் சந்தேகமும் இருந்துச்சு. பூங்கொடி அவங்கள பார்த்து கேட்டா, யார் நீங்க? அவங்க சொன்னாங்க, நாங்க மூவரும் இறைவனோட பரிசா உங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். நீ நல்ல சிறுமி, தாய் தந்தையரை மதித்து நடக்கிற, நல்ல ஒழுக்கங்கள் குணங்களோட இருக்கிற. உன் அம்மா நல்ல பெண்மணி, வயதான மாமனார் மாமியார முகம் கோணாம பாத்துக்கிறாங்க. உன்னோட தந்தை நல்ல மனித நேயத்தோட உயர்ந்த பண்புகளோட இருக்கிறதுனால இறைவன் மகிழ்ந்து எங்களை உங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காரு. நாங்கள் நல்ல தேவதைகள், உனக்கு நன்மை செய்ய வந்திருக்கோம் அப்படின்னு முதல் பெண்மணி சொன்னாங்க. பூங்கொடிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. வேகமா உள்ள ஓடி போய் தான் அம்மா கிட்ட கூற அவங்களும் வேகமா வெளியில வந்து அவங்க மூணு பேரையும் உள்ள வரவேற்கிறாங்க. அம்மா, எங்கள்ல யாரேனும் ஒருவர் தான் உள்ள வர முடியும். நீ யார அழைக்கிறியோ அவங்க தான் உன் வீட்டுல முழுசா இருப்போம். இவள் இறந்த காலம், நான் நிகழ்காலம், அவள் எதிர்காலம். யார உன் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போற அப்படின்னு ரெண்டாவது பெண்மணி கேட்டாள். அவளோட குரல்ல இனிமை இருந்துச்சு. அந்த அந்த குரலோட இனிமை இதயத்துக்கு ரொம்ப இதமாவும் இருந்துச்சு.
அம்மா அப்பாவோட சேர்ந்து யோசிச்சாங்க. அந்த வீட்டுல எந்த ஒரு முடிவும் தன்னிச்சையா எடுத்ததில்ல. வீட்டுல உள்ள ஒவ்வொருவரையும் கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறமே முடிவெடுப்பாங்க. எல்லாரையும் மதிக்கும் பழக்கமும் பிறரோட உணர்வுகளை மதிக்கும் நல்ல பண்பும் அந்த வீட்டாரிடம் இருந்ததுனால இந்த மாதிரி தேவதைகள் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. சின்ன குழந்தைகிட்ட கூட ஆலோசனை கேட்பாங்க. பூங்கொடியோட பாட்டி தாத்தா வெளியூர் போயிருந்ததுனால என்ன செய்வதுன்னு மூணு பேருமே கூடி ஆலோசிச்சுட்டு இருந்தாங்க. இறந்த காலத்தை அழைக்கலாம், அப்போதுதான் நாம் செய்த தவறுகள் என்னன்னு தெரிஞ்சு திருத்திக் கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னாரு அப்பா. இனி அந்த தவறுகள் செய்யாம இருக்கலாம், அதனால நம் வாழ்வில் வெற்றி வரும்னு சொன்னாரு. இல்ல இல்ல, எதிர்காலத்தை அழைக்கலாம், அதற்கு ஏற்றபடி நம் வாழ்வை அமைத்துக் கொள்ளலாம். இறந்த காலம் முடிந்து போன விஷயம், அதுல நடந்த சுக துக்கங்கள் தான் மனதில் நிற்கும். முடிந்து போன விஷயத்தை நினைத்து வருந்துவதனால எந்த பலனும் இல்லை. முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும், எதிர்காலம் பற்றி சிந்தித்து வாழ்வை செப்பனிட்டு கொள்ளலாம்னு சொல்றாங்க அம்மா. பூங்கொடி, நீ என்ன சொல்ற அப்படின்னு அப்பா கேட்டாரு. பூங்கொடி ரொம்ப மரியாதையோட சொன்னா, நீங்க என் கருத்தை கேட்டதுல ரொம்ப சந்தோஷம். நீங்க என்னை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தவங்க, நிறைய அனுபவம் உள்ளவங்க. என்னை இப்படித்தான் நடக்கணும்னு நீங்க கட்டளையிடலாம். ஆனா என்னையும் மதிச்சு என் கருத்தையும் கேட்கறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொன்னா பூங்கொடி. அதுக்கப்புறமும் அப்பா, இறந்த காலம் முடிஞ்சு போனது, அது மன வருத்தத்தை கொண்டு வரும். எதிர்காலம் நிச்சயம் இல்லாதது, இந்த நிமிஷம் மட்டும்தான் உண்மையானது. அதனால நாம் நிகழ்காலத்தை அழைக்கலாம். இந்த நொடி ஒவ்வொன்றையும் அனுபவிப்பது மூலம் அடுத்த நொடியை அற்புதமானதாக செய்யலாம். இந்த நிமிஷம் நாம் செலுத்தும் அன்பு, மகிழ்ச்சி அடுத்த நிமிஷமும் தொடர்ந்து வரும் அப்படின்னு சொன்னா பூங்கொடி. பூங்கொடி சொன்னதை எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க, அதாவது அவங்க அம்மா அப்பா. நிகழ்காலம் உள்ளே நுழைகிறது. அந்த நிமிடம் வீடே அற்புதமாக அமைகிறது. நிகழ்காலத்தை சுற்றி அன்பு, அமைதி, செல்வம், வெற்றி என்ற தேவதைகள் வந்து நிற்கிறது. வீடு ஆயிரம் சூரிய பிரகாசத்துடன் ஒளிர்கிறது. பூங்கொடி, நீ புத்திசாலி. இறந்த காலத்தை அழைத்திருந்தால் இருள், துக்கம், வேதனை வந்து நிற்கும். அது முடிந்து போன விஷயம். அதை நினைப்பதால் துக்கம்தான் சூழும். எதிர்காலம் என்றால் அது நிச்சயமில்லாதது. அதனுடன் சந்தேகம், நிச்சயமற்ற தன்மை, அவநம்பிக்கை வந்து நிற்கும். நிகழ்காலம் மட்டுமே சாஸ்வதமானது. அடுத்த நிமிஷம் பற்றி நினைக்காமல் இந்த நிமிஷத்தை உற்சாகமாக சந்தோஷமாக அனுபவிச்சா அடுத்த நொடி இதைவிடமும் அற்புதமா அமையும்.
அதோட அதிர்ஷ்டம், வெற்றி, செல்வம் எல்லாம் வந்து நிற்கும். நீ மிக சரியானதை தேர்ந்தெடுத்திருக்க. இவை அனைத்தும் இன்னையிலிருந்து உன் வீட்டுல குடியேறும் அப்படின்னு அந்த தேவதை சொன்னாங்க. அதாவது அந்த தேவதை தான் நிகழ்காலம். அந்த இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்ன்ற மூணு தேவதைகள்ல நிகழ்காலத்தை அழைச்சிட்டு உள்ள வந்துட்டாங்க. அந்த தேவதையோட மற்ற தேவதைகளான உபதேவதைகள் அன்பு, அமைதி, செல்வம், வெற்றின்ற தேவதைகளும் வீட்டுக்குள்ள வந்துருச்சு. அன்னையிலிருந்து பூங்குடி வீட்டுல அனைத்து செல்வங்களும் குடியேறினது. சோம்பல் இல்ல, அடுத்த நிமிஷம் பற்றி கவலைப்படாமல், கடந்த காலத்தை நினைத்து வருந்தாமல், அந்த நிமிடம் உற்சாகம், நம்பிக்கையோட ஒரு நல்ல குறிக்கோளோட நடந்ததுனால எப்பவுமே நன்மையே தேடி வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அந்த வீட்டுல உருவாச்சு. இதுல இருந்து நாம எந்த முடிவை எப்படி எடுக்கணும், எது நமக்கு சந்தோஷம் தரும்னு சொல்லி ஒரு வீட்டுல எல்லாரும் சேர்ந்து ஆலோசிச்சு எடுத்தா அது நன்மை பயக்கும். இந்த கதை அதுதான் நமக்கு சொல்லித் தருது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி கதைகளோட மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். ஹரே கிருஷ்ணா. ஆத்ம நமஸ்தே. வெற்றி உமதே.